இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 23ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் கப்பிஸ்டரனோ நகர் புனிதர் ஜான் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜான்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். கப்பிஸ்டரனோவின் புனிதர் ஜான் இத்தாலி நாட்டின் தென்பகுதியான அப்ருசோவைச் சேர்ந்த கப்பிஸ்ட்ரானோ என்னும் சிறிய நகரை சார்ந்த பிரான்சிஸ்கன் துறவியும் கத்தோலிக்க குருவும் ஆவார். இவர் ஒரு போதகர், இறையியலாளர். கிபி 1456ஆம் ஆண்டில் தமது 70 வயதின் போது ஒட்டோமான் பேரரசுக்கு எதிராக ஹங்கேரியின் இராணுவ தளபதி ஜான் ஹின்யாடியுடன் இணைந்து பெல்கிரேட் நாட்டை முற்றுகையிட சிலுவை போர் புரிய சென்ற படைகளுக்கு தலைமை தாங்கிச் சென்றதால் இவருக்கு சிப்பாய் புனிதர் என்ற சிறப்பு பட்டப்பெயர் வழங்கலாயிற்று. அக்குயிலா என்பவரின் மகனான இவர் பெருஜியா பல்கலையில் கல்வி பயின்றார். கிபி 1412ஆம் ஆண்டு இவரது 26ஆம் வயதிலேயே நேபிள்ஸ் மன்னரான லாடிஸ்லாஸ் பெருஜியா நகரின் கவர்னராக இவரை நியமனம் செய்தார். 1416இல் பெருஜியா மற்றும் மலாடெஸ்டாஸ் ஆகிய நாடுகளுக்கிடையே போர் வெடித்தது. ஜான் சமாதான தூதுவராக அனுப்பப்பட்டார். ஆனால் மலாடெஸ்டாஸ் அவரை பிடித்து சிறையில் அடைத்தது. சிறை வாழ்வின் போது விரக்தியடைந்த ஜான் விடுதலையின் பிறகு புதிதாய் மணமான தமது மனைவியை ஒதுக்கி வைத்தார். திருமணம் செய்தும் முழுமையான தம்பதியாக வாழ்க்கை வாழாத இவர் திருமணத்தை ரத்து செய்ய மனைவியின் அனுமதி பெற்று இல்லற வாழ்வை துறந்தார். சியன்னாவின் பெர்னார்டினோ என்பவருடன் நண்பரான இவர் அவருடனே இணைந்து இறையியல் கற்றார். கிபி 1416ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி ஜேம்ஸ் என்பவருடன் இணைந்து பெருஜியா நகரில் உள்ள பிரான்சிஸ்கன் இளம் துறவியர் சபையில் சேர்ந்தார். இவர் தமது குருத்துவ அருள்பொழிவு பெற்ற பின் தாமாகவே முன்வந்து பல்வேறு மறையுரைகளை ஆற்றினார். பெர்னார்டியுடன் இணைந்து ஐரோப்பா முழுவதும் சென்று மறைபரப்பு பணியை ஆற்றினார். சென்ற இடமெல்லாம் ஆடம்பர திருப்பலி நிறைவேற்றி மக்களை கவரும் விதத்தில் மறையுரையாற்றி விசுவாசத்தை பரப்பினார்.
கிபி 15ஆம் நூற்றாண்டின் பிற இத்தாலிய மறைபோதகர்களைப் போலன்றி ஜான் மறையுரையாற்றுவதில் சிறப்பு பெற்றவராக திகழ்ந்தார். இவரது மறையுரையை கேட்கக்கூடிய மக்கள் கூட்டம் பேராலயங்களில் கூட அடங்கவில்லை. திறந்த வெளிகளில் மறையுரைகள் ஆற்றினார். இவரது மறையுரையை கேட்க சுமார் 1,26,000 வரை மக்கள் கூட்டம் கூடினர். இவர் கிரேக்க மற்றும் அர்மேனிய திருச்சபைகள் மீண்டும் ஒன்று சேர உதவினார். தன்னுடைய 40 வயதிற்குள்ளே ஐரோப்பா முழுவதும் பயணம் செய்து மறைப்பரப்பு பணியாற்றி கிறிஸ்தவ மறையை வளர்த்த ஜான் தமது 70 வயதில் மரித்தார். இவ்வாறு சென்ற இடமெல்லாம் ஆடம்பர திருப்பலி நிறைவேற்றி மக்களை கவரும் விதத்தில் மறையுரையாற்றி விசுவாசத்தை பரப்பின இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் இறைவார்த்தையில் மூழ்கி அதற்கேற்றவாறு வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.